ஸ்ரீகுட்டி ஹாய். தீபக் சாப்பிட்டாச்சு. தீபக், நீங்கள் சாப்பிட்டாச்சா? Thank you Deepak. Akilandeswari hi. Akilandeswari hi. Hi Teja. எல்லாருக்கும் ஹாய்.
ஷார்ட்ஸ் இருக்கிறது உங்கள் பேபி சொல்லுங்க அக்கா. புரியல தீபக். ஷார்ட் இருக்கிறது உங்கள் பேபி சொல்லுங்க அக்காவா? என்ன கேட்குறீங்கன்னு புரியலையே. Thank you, thank you Deepak. எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கும் ஒரு ஆஃபர் லைவ் தான். தீபாவளிக்காக நம்ம சேனலில் வந்து டெய்லியும் லைவ் வீடியோ போட்டுட்ருக்கோம் ஆஃபரில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர். ஷார்ட் இருக்கிறது உங்கள் பேபியை சொல்லுங்க அக்கா. எந்த பேபி கேட்குறீங்க? என்னோட பேபிங்களா? எல்லாருக்கும் ஹாய். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் வீடியோ நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். நம்மளோட ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா மல்லிகா கிரியேஷன். பாப்பா ஷார்ட் இருக்கிறது யாருன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னே புரியல தீபக். எந்த ஷார்ட்டில் இருக்கிறத கேட்குறீங்க? ஷார்ட்டில் இருக்கிற பாப்பா யாருன்னு சொல்கிறீங்க கேட்குறீங்களா? எந்த ஷார்ட்டு கேட்குறீங்க எனக்கு புரியல. எப்போ போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ கேட்குறீங்க? சரி, ஓகே. நம்மளோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா மல்லிகா கிரியேஷன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வேடப்பட்டி குருமப்பாளையத்தில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்பில் எல்லா டைப் ஆஃப் ஜுவல்லரியும் இருக்குது. தீபாவளிக்காக ஸ்பெஷலாக வந்து ஆரி ஒர்க் ஸ்டார்டிங் ₹500லேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சாரீ ஃப்ரீ பீட்டிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ராதா மேக்கப் ஷார்ட் அக்காவா? அது என்னோட பொண்ணு தான், தன்விகா என் பொண்ணு. 250லேருந்தே நம்ம சாரீ ஃப்ரீ பீட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். எபோ 5 சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உக்கடம் ஃபேன்ஸுங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க. எபோ 5 சாரீ கொடுக்கும்போது ஒரு வெக்கேஷன் இருந்தால் சொல்லுங்க. வேக்கன்சிங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் தீபக்.
எபோவ் 5 சாரி வந்து நம்ம 200 சார்ஜில் வந்து சாரீ ஃப்ரீ பீட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் வர தீபாவளியில் நிறைய ஆஃபர் நம்ம ஷாப்பில் கொண்டு வர போகிறோம். லாஸ்ட்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஆஃபர் கொண்டு வர சொன்னீங்க. அதுக்காகவே நான் இன்றைக்கி ஜுவல்லரியில் பர்டிகுலராக ஜிமிக்கி வீடியோ தான் நான் காட்ட போகிறேன். ஃபுல்லாக ஜிமிக்கி வித் ஆஃபர் ப்ரைஸில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர். ஆஃபர் இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 20 ருபீஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜிமிக்கி கம்மல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஆஃபர் ப்ரைஸ். இது வந்து இன்றைக்கான ப்ரைஸ் மட்டும் தான் நான் காட்டுறது எல்லாமே. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது ஜிமிக்கி லவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸில் இருக்கிற இயரிங்ஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து ஆஃபர் வீடியோ. இந்த ஜுவல்லரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஆஃபர் தான். இது நாளைக்குங்கிறப்ப ரேட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் லைவே போடுறது. வீடியோவில் போடும்போது உங்களுக்கு கிளியராக தெரியாது. அதனால தான் நான் லைவ் போடுறது. ஆஃபர் வீடியோ மேக்ஸிமம் வந்து. இந்த ஜிமிக்கி இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸு. நெக்ஸ்ட்டு 20 ருபீஸ்லேயே இன்னொரு ஜிமிக்கி பீகாக் வச்சது வித் க்ரீன் அண்ட் மெரூன் ஸ்டோனில். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் இயரிங்கில் இந்த மெரூன் கலர் ஸ்டோன் வச்ச இந்த ஜிமிக்கி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் இந்த பிளாக் கலர் ஜிமிக்கி, கீழே வந்து பிளாக் ஹேங்கிங்ஸோட. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய ஆஃபர் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டக்குன்னு பார்த்துக்கோங்க. தீபாவளிக்காக நம்மக்கிட்ட வந்து ஆரி ஒர்க் வந்து ஸ்டார்டிங் 500 ருபீஸ்ல நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். சாரீ ஃப்ரீ பீட்டிங் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸு. எபோவ் 5 சாரிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மெஹந்தி அண்ட் மேக்கப் ஆஃபரில் வந்து அப்கமிங் வரப்போகுது. வேணுங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டெரக்கோட்டா இயரிங்ஸ் கலெக்ஷன் வந்து நான் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். அதுவும் ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்ம கடையில் எல்லாமே ஆஃபர் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு 35 ருபீஸில் இந்த மெரூன் கலர் இயரிங்ஸு லீஃப் டிசைனில் வந்து கீழே வந்து ஹேங்கிங்கோட. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
20 ருபீஸ் இயரிங்கில் இந்த ராதாகிருஷ்ணா வச்ச இந்த இயரிங்ஸு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஆஃபர் வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதை ஆஃபர் கொண்டு வருவேன். இந்த ராதாகிருஷ்ணா இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸு. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான், வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 35 ருபீஸில் இந்த ப்ளூ கலர் ஜிம்கா இயரிங்ஸு, ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு பிளாக் மெட்டலில் ஜஸ்ட் 35 ருபீஸ். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் 9150796095ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஜஸ்ட் 35 ருபீஸ் ஒன்லி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு, லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன ஆஃபர் வீடியோ வேணுமோ டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 45 ருபீஸு இந்த blue colour earring, just 45 rupees, 45 ரூபா மட்டுமே. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் போயிருங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது sky blue and navy blue, 45 ரூபாய் மட்டுமே, 45 ருபீஸ் ஒன்லி. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட் சேம் ப்ளூ கலரில் peacock earring 45 rupees only, 45 ரூபா மட்டுமே. ஆஃபர் முடிச்சு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. ஆஃபர்னு சொல்கிற வீடியோஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த silver earrings 55 rupees only, 55 ரூபா மட்டுமே. ஆஃபர் இருக்கும்போதே யூஸ் பண்ணிக்கோங்க. 55 ரூபா மட்டுமே, just 55 rupees. Terracotta earrings collection upcoming வீடியோவில் போகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் கலெக்ஷன்லேயும் இன்னும் நிறைய இயரிங்ஸ் ஆஃபர் வீடியோஸும் இருக்குது. தீபாவளிக்காக ஸ்பெஷலாக இன்னும் நிறைய நிறைய ஜுவல்லரி ஆஃபர் வீடியோ வரப்போகுது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் 55 ருபீஸ் ஒன்லி, 55 ரூபாய் மட்டுமே.
சேம் சில்வர் மெட்டலில் பிங்க் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சு இந்த இயரிங்ஸ் ஜஸ்ட் 55 ருபீஸ், 55 ரூபாய் மட்டுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸு. நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா டெரக்கோட்டா இயரிங்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் செயின்லேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் செஞ்சது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நம்ம வந்து கஸ்டமைஸ் டிசைனில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 55 ரூபாய் மட்டுமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு golden colour earring pink and green ஸ்டோனில் just ₹65 rupees. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 65 ரூபாய் மட்டும்தான். வேணுங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 9150796095ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. ஜஸ்ட் 65 ருபீஸ் ஒன்லி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்காக நம்ம சேனலில் நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு நம்ம ஆரி ஒர்க் டிசைன் போட்டு கொடுத்துட்ருக்கோம். 250 ருபீஸ்க்கு சாரீ ஃப்ளிப்பிட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேம் 65 ருபீஸில் இந்த ரெட் கலர் ஸ்டோன் வச்சு இந்த இயரிங்ஸ் 65 ரூபா மட்டுமே. 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க, டக்குன்னு புக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஜுவல்லரி கஸ்டமைஸான ஜுவல்லரி வேணும்னாலும் நம்ம ஷாப்பில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் கலரில் வித் பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இந்த இயரிங்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ் ஒன்லி, 65 ரூபாய் மட்டும்தான். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, 65 ருபீஸ் ஒன்லி. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். 65 ரூபாய். நெக்ஸ்ட்டு சேம் 65 ருபீஸில் இந்த இயரிங்.
65 rupees only. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இனி அப்கமிங் தீபாவளியில் நிறைய ஆஃபர் நம்ம சேனலில் வரப்போகுது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேம் 65 ருபீஸில் இந்த மாடல் இயரிங். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் லென்த்து. தீபாவளிக்காக நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு ஆரி ஒர்க் டிசைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 250 ருபீஸ்க்கு சாரீ ஃப்ரீ பீட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கஸ்டமைஸான ஜுவல்லரி வேணும்னா எந்த டிசைனாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வேடப்பட்டி குரும்பபாளையத்தில் பிஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்குது. மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு பில்டிங், ஃபஸ்ட்டு ஷாப் நம்மள் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு ஸ்மால் சைஸ் இயரிங்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. நிறைய பேத்துக்கு வந்து சின்ன சைஸில் ஜிமிக்கி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த கம்மல் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, வெயிட்டாகவும் இருக்காது. ஒரு ஸ்மால் சைஸில் ஒரு நல்ல ஒரு premium quality. Just ₹80 only, 80 ரூபா மட்டுமே. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு ஸ்மால் சைஸ் ஜிம்கா 85 ரூபாய் மட்டுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸ் இயரிங்கு. கீழே வந்து ஒயிட் பேர்லோட ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ஒன்லி, 160 ரூபா மட்டுமே. 160 ஒன்லி. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸு. வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி இயரிங். ரொம்ப ஒரு கிராண்டான இயரிங். பிரைடல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேங்கிங்கோட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ஒன்லி. ஹாய், 170 ரூபா மட்டுமே.
170 rupees only. நம்ம சேனலை புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இயரிங்ஸ் கலெக்ஷனில் ஆஃபர் இன்னும் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பிக் சைஸில் ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் கீழே வந்து ஒயிட் பேர்ல் ஹேங்கிங்ஸோட. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி இயரிங்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 170 ஒன்லி, 170 ரூபா மட்டுமே. வேணும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைன் போடணுன்னா நம்ம ஷாப்பில் வந்து தீபாவளிக்காக ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கே நம்ம ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் வச்சு இந்த பட்டர்ஃப்ளை இயரிங்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைப்பில் நம்ம போடலாம். ஒரு லாங் லென்த்தில் இருக்கும் இந்த இயரிங்ஸு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெட்டு தனியாக இருக்கும், இதோட ஹேங்கிங் தனியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மலாக இதுக்குள்ளே போட்டு இப்படி போடலாம். இது ஒரு டைப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெட்டை போட்டுட்டு நெக்ஸ்ட் இந்த ஹேங்கிங் பின்னாடி போட்டுக்கணும். இது உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், சேம் டைம் ஒரு மாடர்ன் லுக்காகவும் இருக்கும். இதை வந்து ரெண்டு டைப்பில் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 ருபீஸ் ஒன்லி, 130 ரூபா மட்டுமே. 130 rupees only. ரொம்ப ஒரு ஹெவியான இயரிங், ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சது. ஒரு மாடர்ன் அவுட்ஃபிட்டுக்கும் போட்டுக்கலாம், உங்களுக்கு சேம் வந்து ஒரு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டுக்கு போட்டுக்கலாம். இந்த ட்ரெஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு சிம்பிளான ஒரு குர்த்தியை இது எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க. இந்த இயரிங்ஸ் போட்டதுமே இந்த அவுட்ஃபிட்டோட லுக்கே சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பரான ஒரு earrings. Just 130 rupees only, 130 ரூபா மட்டுமே.
Just 130 rupees only. Next பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் இயரிங்ஸ் ஃபுல்லாக வந்து பிங்க் ஸ்டோன் வித் பிங்க் ஹேங்கிங்கோட. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ஒன்லி, 120 ரூபா மட்டுமே. இது எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸு. ஒரு நல்லா கொஞ்சம் பிக் சைஸு, 120 rupees only. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சில்வர் இயரிங்ஸ்லேயே இந்த பிக் சைஸ் இயரிங்ஸ். இது வந்து நல்ல ஒரு பிக் சைஸு, மேலே வந்து ஃபுல்லி ஸ்டோனு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 140 ருபீஸ் ஒன்லி, 140 ரூபா மட்டுமே. இது வந்து ஆஃபர் ப்ரைஸு. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 140 ரூபா மட்டுமே, 140 ருபீஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் ஆக்சிடைஸ் இயரிங்ஸில் இந்த ஜிம்கா இயரிங்ஸு ஃபுல்லி ஸ்டோனில் கீழே வந்து ஹேங்கிங்கோட. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 95 ருபீஸ் ஒன்லி. இதோட ப்ரைஸ் 95 ருபீஸ் ஒன்லி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சிடைஸ் இயரிங்ஸில் இந்த லாங் ஜிம்கா இயரிங்ஸு ஒரு ரிங் டைப்பில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் ஹேங்கிங்கோட. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ஒன்லி, 120 ரூபா மட்டுமே. நல்ல ஒரு பிக் சைஸ் இயரிங்ஸ் உங்களுக்கு. ரிங் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜிம்கா. இதுவும் சேம் வந்து உங்களுக்கு மாடர்ன் அவுட்ஃபிட்டுக்கு போட்டுக்கலாம், சேம் ட்ரெடிஷ்னலுக்கு போட்டுக்கலாம். 125 rupees only. Last பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்டான ஜிம்கா, ஃபுல்லி ஸ்டோன் வச்சு ஒரு butterfly jhumka earrings, pink and blue காம்பினேஷனில், க்ரீன் காம்பினேஷனில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 135 ருபீஸ் ஒன்லி, 135 ரூபா மட்டுமே.
₹135 only. வேணுங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்ச எல்லா ஜுவல்லரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு, லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். ஸோ ஆஃபர் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு சூப்பரான ஒரு ஆஃபர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.